எந்த ஜனாதிபதியும் செய்யாததை செய்த anura தனியாக தனது வாகனத்தில் தமிழர் பகுதிகளுக்கு வந்திறங்கிய காட்சி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செருப்படி. திருட வந்தவர்கள் இளம்பெண்ணுக்கு செய்துவிட்டு சென்ற கேவலச் செயல். வெளிவந்தது cctv ஆதாரம். தென்னிலங்கையில் நடந்த பகீர் சம்பவம். தமிழர் பகுதியில் tamil தண்டப்பத்திரம் கேட்ட இளைஞனுக்கு போலீசார் செய்த செயல். வவுனியாவில் நடந்த சம்பவம். காரிற்குள் உரிமையாளர் இருக்கும்போதே காரை திருடிச் சென்ற ஆசாமி, போலீசார் காட்டிய அதிரடி. வீடொன்றிற்குள் உயிரிழந்த நிலையில் தந்தை மகன் தேடிச் சென்ற மோப்பநாய் கொலையாளியின் வீட்டிற்குள் புகுந்த சம்பவம். பழிக்கு பழி வாங்கிய பதிவு. நடுக்கடலில் பிடிபட்ட 200 கோடிக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருள். போலீசார் எடுத்த நடவடிக்கை. சிக்கப் போகும் பல முக்கிய புள்ளிகள். கிளிநொச்சியில் 16 சிறுவர்கள் மலசலகூடத்திற்குள் துஷ்பிரயோகம். மனித உரிமை ஆணைக்குழு கேள்வி. கடும் பரபரப்பாக பேசப்படும் விவகாரம். படப்பிடிப்பிற்காக இலங்கை வந்த சிவகார்த்திகேயன் தரப்பில் கடவுச்சீட்டை பறித்து வைத்த இலங்கை நிறுவனம். பராசக்தி படப்பிடிப்பு குழு வந்து மாட்டிக்கொண்ட பரிதாபம். நடந்தது இதுதான். NPP அலுவலகத்தை தாக்கிய மொட்டு கட்சி வேட்பாளர்கள். வெளிவந்த முழு விவரம். ரணிலுக்கு இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்குவோம், பிமல் ரத்நாயக்க. முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளனர், ஜனாதிபதி anura வெளிப்படை பேச்சு. வழமைக்கு மாறான செயற்பாடு. ஒபாமாவின் படத்தை தூக்கி எறிந்தார் ட்ரம்ப். உள்ளே மாட்டிய தன்னுடைய படம். காதலியை சூட்கேஸில் மறைத்து விடுதிக்குள் எடுத்து சென்ற மாணவர் வசமாக மாட்டிக்கொண்ட வினோத சம்பவம். நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்று வரும் நிலையில் anura தரப்பினர் அண்மைய நாட்களில் தமிழர் பகுதிகளை மையப்படுத்தி பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பிலிருந்து கிழக்கு மாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி வெறுமனே 2 வாகனங்களுடன் வரும் காட்சிகள் வைரலாக பரவ ஆரம்பித்துள்ளது. கடந்த காலங்களில் தமிழர் பகுதிகளுக்கு வருகை தந்த ஜனாதிபதிகள் தமிழர் பகுதி என்றவுடனேயே 4 நாட்களுக்கு முன்னரே பாதுகாப்பு கெடுபிடிகள் ஆரம்பிக்கப்பட்டு உயரடுக்கு பாதுகாப்புகளுடன் குறைந்தது 10 வாகன தொடரணிகளுடன் வருவதே வழக்கமானது. எனினும் இந்த நிலையில் வெகு சாதாரணமாக மக்களிடம் வரும் ஜனாதிபதி anura பிரச்சார பணிகளின் முடிவில் குறித்த பகுதி மக்களுடன் பரஸ்பர தொடர்புகளில் ஈடுபட்டு வருவதையும் அவதானிக்க முடிந்துள்ளதாக பல சமூக ஆர்வலர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தென்னிலங்கையில் கடவத்தை பகுதியில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அலுவலகம் ஒன்றிற்குள் திருடச் சென்ற கும்பல் அங்கிருந்தோரை விரட்டியதுடன் வெளியேறும் முன் அங்கிருந்த பெண்ணுடன் தகாத செயற்பாடொன்றை முன்னெடுத்துச் சென்ற காட்சிகள் பேசுபொருளாகியுள்ளன. இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் தொடர்ச்சியாக அரங்கேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தற்போது குறித்த திருடர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
வவுனியா குருமன்காட்டு சந்தியில் வவுனியா போக்குவரத்து police பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் tamil மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதியை இழுத்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், வாகன சாரதியொருவர் வர்த்தக நோக்கத்திற்காக குருமன்காட்டு சந்தியில் வாகனத்தை நிறுத்திய போது வாகனத்தை அவ்விடத்திலிருந்து அகற்றுமாறு போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை இறக்குவதனால் சிறிது நேரம் கால அவகாசம் தருமாறு வாகன சாரதி கோரிய நிலையில் போக்குவரத்து போலீசார் வாகன திறப்பினை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளனர். இதன்போது வாகனத்தினை நிறுத்த தடை செய்யப்பட்ட இடத்தில் வாகனத்தினை நிறுத்தியமை என சிங்கள மொழியில் போலீசார் தண்டபத்திரம் வழங்கியுள்ளனர். ஆயினும் tamil மொழியில் தண்டபத்திரம் தருமாறு வாகன சாரதி கேட்டுள்ளார். இதனையடுத்து tamil மொழியில் தண்டபத்திரம் கோரியமையினால் வாகன சாரதி போக்குவரத்து போலீசாருக்கு இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த வவுனியா போக்குவரத்து police பொறுப்பதிகாரி கடமைக்கு இடையூறு என தெரிவித்து குறித்த வாகன சாரதியினை முச்சக்கர வண்டியில் police நிலையத்துக்கு ஏற்றி செல்ல முற்பட்டதாக பதட்டமான நிலைமை ஏற்பட்டது. சாரதி முச்சக்கர வண்டியில் ஏற மறுப்பு தெரிவித்தமை அடுத்து போக்குவரத்து போலீசார் குறித்த வாகன சாரதியினை தலையில் பிடித்து இழுத்து கையை பிடித்து அழுத்தி முச்சக்கர வண்டியில் ஏற்றி வவுனியா police நிலையத்திற்கு ஏற்றி சென்றுள்ளனர். மேலும் வாகன சாரதி மீது வவுனியா போக்குவரத்து போலீசார் வழக்கு தாக்கல் மேற்கொண்டு police தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்நிலையில் போலீசாரின் இந்த அடாவடிக்கு அங்கிருந்த மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். நேற்று கொட்டாஞ்சேனை பகுதியில் தனது கர்ப்பிணி மனைவி மற்றும் தாயாருடன் காரில் வந்த ஒருவர் உணவு வாங்குவதற்காக கொட்டாஞ்சேனை வீதியில் உள்ள ஒரு உணவகத்திற்கு சென்றுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் சாரதியின் மனைவி மற்றும் தாயார் உள்ளே இருந்தபோது சந்தேக நபர் ஒருவர் திடீரென குறித்த காரை திருடிக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். இதன்போது கொட்டாஞ்சேனை police பிரிவுக்கு விசாரணைக்காக கெப் வாகனத்தில் வந்த மட்டக்குளிய police நிலைய அதிகாரிகள் குழு இந்த கார் திருடப்பட்டமை தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடனே விரைந்து செயற்பட்டு தப்பித்த காரை துரத்திச் சென்று நிறுத்துமாறு சமிக்கை செய்துள்ளனர். இருப்பினும் போலீசாரின் உத்தரவை மீறி சந்தேக நபர் காரை தொடர்ந்து ஓட்டிச் சென்றதால் police அதிகாரிகள் புளூமெண்டல் ரயில் பாதைக்கு அருகில் வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியதைத் தொடர்ந்து காரை நிறுத்த முடிந்தது. நொச்சியாகம யாய 17 பகுதியில் தந்தையும் மகனும் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரட்டை கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை நடந்த இடத்தை police மோப்ப நாய்களை பயன்படுத்தி சோதனை செய்து கொண்டிருக்கும் போது police மோப்ப நாய்கள் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களின் வீட்டை நோக்கி ஓடியுள்ளது. முன்பு இடம்பெற்ற கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த கொலையை மேற்கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட இருவரும் கைது செய்யப்பட்ட இரு இளைஞர்களின் தந்தையை கொன்றுள்ளதாகவும் அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராஜாங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு கடற்கரையில் கடற்படையால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகிலிருந்து 100 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடற்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கு கடல் பகுதியில் நடாத்தப்பட்ட விசேட சோதனையின் நடவடிக்கையின் போது கடற்படை அதிகாரிகள் குழு ஒன்று மீன்பிடி படகை கைப்பற்றியது. அதன்படி குறித்த மீன்பிடி படகு நேற்று பிற்பகல் திக்கோவிட்ட மீன்வள துறைமுகத்தில் கொண்டுவரப்பட்டது. அங்கு நடத்தப்பட்ட சோதனையின் போது 100 கிலோவிற்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மீன்பிடி படகில் இருந்த 6 மீனவர்களை கடற்படை கைது செய்துள்ளது. குறித்த நபர்கள் தேவந்திர பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் திருகோணமலை பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்றவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி 200 கோடி ரூபாய்க்கும் அதிகம் என கடற்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் போதைப்பொருள் கையிருப்பையும் மேலதிக விசாரணைகளுக்காக போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் 16 சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கிய விளையாட்டு பயிற்றுனர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 16 சிறுவர்களை தொடர்ச்சியாக விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கியுள்ளதாக பாடசாலை அதிபர் மற்றும் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோரினால் கிளிநொச்சி police நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து கடந்த சில நாட்களாக தலைமறைவாகி இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைவாக கிளிநொச்சி குற்றத்தடுப்பு போலீசார் சந்தேக நபரை கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது கிளிநொச்சி police நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். மேலதிக சட்ட நடவடிக்கைகளை நீதிமன்றில் போலீசார் முற்படுத்தப்பட உள்ளனர். பராசக்தி படக்குழு இலங்கையில் படப்பிடிப்பை நடாத்தி கொடுக்க நிறுவனம் ஒன்றிடம் ஒப்பந்தம் செய்ததாகவும் படப்பிடிப்பு முடிந்ததும் மீத தொகையை செலுத்தாததால் நிறுவனம் பராசக்தியில் பணியாற்றிய சிலரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமரன் வெற்றிக்கு பின்னர் நடிகர் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தில் நாயகனாக நடித்து வருகிறார். இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இங்கு 1960களின் காலகட்டத்துக்கான நம்பகத்தன்மையான பழைய ரயில் நிலையங்கள், கிராமங்களில் நடக்கும் நிகழ்வுகள் என காட்சிகள் படமாக்கப்பட்டன. இந்த நிலையில் இலங்கை படப்பிடிப்பு முடிந்ததால் இயக்குனர் சுதா கொங்கரா, நடிகர்கள் சிவகார்த்திகேயன், அதர்வா உள்ளிட்டோர் சென்னைக்கு திரும்பியுள்ளனர். ஆனால் படத்தின் தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் இலங்கையில் படப்பிடிப்பை நடத்தி கொடுக்க ஒரு நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்த நிலையில் படப்பிடிப்பு முடிந்ததும் மீத தொகையை செலுத்தாததால் நிறுவனம் சிலரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்பட்டவர்கள் இலங்கையிலிருந்து சென்னைக்கு திரும்ப முடியாமல் சிக்கி தவித்து வருவதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார அலுவலகம் ஒன்று தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மொட்டு கட்சி வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நிக்கவரட்டிய பிரதேச சபையின் வேட்பாளர் ஒருவர் அலுவலகமே இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக பொதுஜன பெரமுனவின் சார்பில் தேர்தலில் போட்டியிடும் இரு வேட்பாளர்கள் மற்றும் மற்றொரு நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதேவேளை கைது செய்யப்பட்ட இரு வேட்பாளர்களும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் அமல்படுத்தப்பட்ட உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பொறிமுறைக்கு அமைய பட்டலந்த சித்திரவகை முகாமின் பிரதான பொறுப்பதிகாரிக்கு நீதிமன்றத்தின் ஊடாக தண்டனை பெற்றுக் கொடுப்போம். உலகில் உள்ள சிறந்த விசாரணை நிபுணர்களை அழைத்து மனித படுகொலையாளியான ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவரது இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்குவோம் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய மக்கள் சக்தியே முன்னெடுத்து வந்தது. இன்று முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளனர் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு கடந்த 12ஆம் தேதி முதன்முறையாக விஜயம் செய்திருந்தார். இதன்போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் tamil முஸ்லிம் மக்கள் அதிகளவில் வருகை தந்து இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கான வாழ்த்தினை தெரிவிக்கும் வகையில் பாடல்களை பாடி அனைவரையும் கவர்ந்த தேசிய கலைஞருக்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார்.
பல்வேறு அதிரடி செயல்களுக்கு சொந்தக்காரரான அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது மேலும் ஒரு அதிரடி செயலை செய்துள்ளார். இதன்படி வழக்கத்துக்கு மாறாக வெள்ளை மாளிகை படிக்கட்டு அருகே இருந்த முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் படத்தை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் தனது படத்தை வைத்துள்ளார் ட்ரம்ப். கொலை முயற்சியிலிருந்து தாம் தப்பியதோடு எடுக்கப்பட்ட படத்தை ஓவியமாக வரையச் சொல்லி அதனை அந்த இடத்தில் அவர் கடந்த வெள்ளிக்கிழமை தொங்கவிட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அங்கிருந்த ஒபாமாவின் படம் 200 ஆண்டு வரலாற்று சிறப்பை தாங்கி நிற்கும் வெள்ளை மாளிகையின் பிரமாண்ட நுழைவாயிலுக்கு எதிர்த்திசை சுவரில் மாட்டப்பட்டுள்ளது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த ட்ரம்ப் செய்தது வழக்கத்தில் இல்லாதது என கூறப்படுகிறது. பதவியில் இருக்கும் ஜனாதிபதி ஒருவர் வெள்ளை மாளிகை சுவரில் படங்களை தொங்க விடுவது நடப்பில் இல்லாத ஒன்று என்றும் தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளை மாளிகையில் புதிய கலைப்படைப்புகள் என்ற தலைப்பிடப்பட்டு எக்ஸ் தளத்தில் வெள்ளை மாளிகை வெளியிடப்பட்டுள்ள காணொலியில் ட்ரம்ப் புதிதாக மாட்டியுள்ள படத்தை காண முடிந்தது. பல்கலைக்கழக விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர் ஒருவர் சூட்கேஸ் ஒன்றை விடுதிக்கு கொண்டு வந்துள்ளார். மாணவர் சூட்கேஸை தூக்க முடியாமல் தூக்கி வருவதை பார்த்து சந்தேகமடைந்த விடுதி காவலர்கள் சூட்கேஸை திறந்துள்ளனர். அப்போது சூட்கேஸ் உள்ளே இருந்த இளம்பெண் ஒருவர் வெளியே வந்ததை பார்த்து அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இது தொடர்பாக நடத்திய விசாரணையில் அந்த பெண் மாணவரின் காதலி எனவும் அவருடன் நேரம் செலவிடுவதற்காக அவரை சூட்கேஸில் மறைத்து வைத்து தனது விடுதி அறைக்கு மாணவர் கொண்டு செல்ல முயன்றுள்ளனர் எனவும் தெரிய வந்துள்ளது. இது அங்கிருந்த மாணவர்கள் சிலர் காணொலியாக சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். பல்கலைக்கழகத்தில் கடுமையான சோதனைகள் இருந்தாலும் மாணவர்கள் இதுபோன்ற செயற்பாடுகளை செய்து விடுகின்றமை பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
சின்ன ஒரு பிரச்சனை நடந்தது. அதுல இன்றைக்கு எந்த ஒரு மகனும் இதுல இன்வால்வ் ஆயினது. என்னன்னு சொன்னா, இன்றைக்கு கோச் ஒரு ஆள், கிரிக்கெட் ஃபுட்பால் கோச் ஒரு ஆள், அவருக்கு பேர் வந்து அலன். அவர் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள், அதாவது பிள்ளைகளை வந்து வன்புணர்வு, அதாவது என்னன்னு சொல்றது, பிள்ளைகளை ஒரு கேவலமான செயற்பாடு, குழந்தைகளை நாங்க நம்பி விடைக்குள்ள அது ஒரு கேவலமான செயற்பாடு செய்து பிள்ளைகள் சரியான கஷ்டப்பட்ட நிலையும் அதுக்குள்ளேயும் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்ல வெக்கத்துல அந்த ஒரு பிரச்சனையை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல இல்லாம அதை திருப்பி ஒவ்வொரு பிள்ளையும் வந்து சின்ன சின்ன சொல்ல நாங்களும் சரி சார் தானே, சார் வந்து ஒரு கட்டிப்பிடிக்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு செயற்பாடு. அப்ப சார் கட்டிப்பிடிக்க நாங்க அதை யோசிக்க மாட்டோம் என்னண்டு, சரி ஓகே அது சார் தானே கட்டிப்பிடிக்கிறாரு நாங்க வந்து அதை ஒரு சாதாரணமா தான் விடுவோம். ஏன்னா நாங்க நம்பி தான் பிள்ளைகளை விடுறோம், சார் டீச்சர்ஸை நம்பி தான் நாங்க பிள்ளைகளை விடுறோம். அவ எத்தனையோ மனத்தியாலும் அப்படியான நிலையில அலன் வந்து இப்படி செஞ்சது வந்து சரியான ஒரு தவறு. அது மட்டும் இல்லாம கடைசியா இப்ப நடந்த சம்பவம் இவ்வளவு இஷ்யூ வாரதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து ஒன்று, இதுல இந்த மகனும் இதுல இன்வால்வ் ஆகினதால நான் சொல்றேன். இன்றைக்கு நான் இப்ப பள்ளிக்கூடத்துல நான் இவ்வளவு வாக்குமூலம் கொடுக்குறேன், இது எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் பரவாயில்லன்னு தான் கொடுக்குறேன். ஏனண்டா இதே மாதிரி இனி ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தா இதுல எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமாண்டு இந்த இதுல பாக்குற ஆட்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இனி இனி வரப்போற சம்பவத்தை தடுக்கணும்னு நாங்க இதுக்கு கட்டாயம் ஒரு முடிவெடுக்கணும். இப்படி எவ்வளவோ நடந்துட்டுது, இதுக்கு மிஞ்சி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொன்னா நீங்க கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அதை கட்டாயம் வேணும். எங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கிறது பேரண்ட்ஸுக்கு, வீட்டுல பேரண்ட்ஸ்ண்டா அதுவே பாடசாலையில எங்களுக்கு சமூகம் டீச்சர்ஸ்ன்றதான், அதை நம்பிதான் நாங்க விடுறோம். அதால இதுக்கான ஒரு முடிவு எடுத்து தரணுமெண்டு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
குற்றவாளி அரெஸ்ட் பண்ணாம?
இதை விட குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணாம நாங்க இந்த பிரச்சனையை விடக்கூடாது. ஏனெண்டா குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணாட்டி இதுக்கு மேலையும் அவர் எவ்வளவோ பிரச்சனை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பார். அதுல கண்டிப்பா குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணணும். முறைப்படி இது குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க வேண்டிய இடத்துல பிள்ளைகளை வந்து ஒரு கைதியா விசாரிச்சிருக்கணும். அது மிகவும் தவறு. அதால இதுக்கான ஒரு முடிவை நீங்க தான் பெற்று தரணும்.